எனக்கு 3 சகோதரிகள் உள்ளனர். அவர்கள் என் மீது மிகவும் கோபமாக இருக்கிறார்கள். முன்பு நீ எங்களை அடிக்கடி சந்திக்க வருவதுண்டு என்பார்கள். நான் சிறியவனாக இருந்தபோது என் கால்களிலும் அதை கட்டியிருப்பேன். ராக்கிகள் இங்கேயும் மேலே இதுவரையும் வரை கட்டப்பட்டன. அதை கட்டிக்கொள்வதில் எனக்கு ஒரு ஆர்வம் இருந்தது. பின்னர் நான் மகாபாரதம் படிக்கும்போது என் தந்தை எனக்கு ஒரு கதையை வாசித்தார். குந்தி தேவி அபிமன்யுவின் மணிக்கட்டில் தற்காப்புக்காக ரக்ஷா கவஸ் எனப்படும் நூலை கட்டினார். அப்படித்தான் இதற்கு இந்த பெயர் வந்தது. உன் மணிக்கட்டில் இது இருக்கும் வரை நீ உயிருடன் இருப்பாய் என்றார். அது ஒரு சங்கல்பமாகும். இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும், நீங்கள் அதை படித்திருப்பீர்கள். ஆனால் பகவான் கிருஷ்ணர் மிகவும் புத்திசாலி. அவர் அதை எப்படியோ அகற்றிவிட்டார். சுண்டெலியின் வடிவத்தை எடுத்து சென்று அதை வெட்டிவிட்டார். எனவே குந்திக்கு அப்படி ஒரு சக்தி இருந்தது. அவனது மணிக்கட்டில் பாதுகாப்பு நூல் இருக்கும் வரை மகன் வாழ்வான். அது விழுந்துவிட்டால் அவனும் சென்று விடுவான்.